அது எப்படி காதலை நீங்க எப்படி இந்த குறிப்பிட்ட காதல் நம்ம தவறுன்னு எப்படி நீங்க சொல்றீங்க?
சார், நீங்கள் மட்டும் நீங்கள் மட்டும் சார் ஒரு சில விஷயம் ஒரு தலைவர் சொல்லுவார், காதல்னா பொதுவுங்க, அதில் நாடக காதல் வேறு அந்த காதல் வேறுன்னு. சாதிக்கு மட்டும்தான் நீங்கள் காதலுக்கு மட்டும்தான் சாதி பாகுபாடு நீங்கள் பார்க்கல, மற்ற எல்லாத்துலேயும் சாதிபாடு பார்க்குறீங்க, இடஒதுக்கீடு பார்க்குறீங்க, எல்லா இடத்துலையும் சலுகை த அரசு சலுகைகளை கேட்குறீங்க.
ம்
நீங்கள் சாதி இல்லைன்னு சொல்லும்போது சாதி இருக்குன்னு ஒருத்தன் சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது. நீங்கள் சாதி இல்லைன்னு சொல்லி தூக்கி பிடிக்கிறாங்கல்ல,
அதாவது அந்த அந்த காலம் போல் இல்லாமல் இப்போ ஜாதிகள் இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் ஒரு தெரு பேரில் கூட ஜாதி பேர் வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். இந்த காலகட்டங்களை மாறும்.
நடைமுறை நடைமுறை சாத்தியமாக இது திணிக்கப்படுது.
நாங்கள் மீண்டும் ஆ இல்லை இது மீண்டும் நம் பழைய காலத்துக்கே போகிறோமோ அப்படின்ற ஒரு தோற்றம் வருது இல்லை?
இல்லை இல்லை சார், சாதிய அடிப்படை மாற இன்னும் காலம் எடுக்கும். நீங்கள் சொல்லலாம் சாதி இல்லை அப்படி, சாதி இல்லைன்னு நீங்கள் வாதிடுவதற்கும் சொல்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குல்ல, சாதி இருக்குன்னு சொல்கிறதுக்கும் சிலருக்கு உரிமை இருக்குது.
அந்த காலம் எப்போ?
ஏன்னா தமிழக அரசு கொடுத்த அரசு சான்றிதழ் என் கையில் இருக்குது.
ம்.
நான் இன்ன சாதின்னு எனக்கு தமிழக அரசு எனக்கு கொடுத்துருக்கு, அந்த சாதி சான்றிதழ் என்கிட்ட இருக்குது. அதை நீங்கள் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அது இருக்கும் வரை இது மாறுமா? அப்போ அரசு சலுகையிலேருந்து மாறு மாக்க நீங்கள் பார்க்குறீங்களா? காதலுக்கு மட்டும்தான் நீங்கள் சாதி பாகுபாடு பார்க்குறீங்க. உங்களுக்கு காதலுக்கு மட்டும்தான் சாதி பாகுபாடு வரல. இடஒதுக்கீடு போனால் அந்த சாதியில் நிற்கிறீங்க, தனி சலுகை வேணும்னா அந்த சாதியில் நிற்கிறீங்க. சாதி பாகு மட்டும் உங்களுக்கு தேவையில்லையா?